கர்நாடகா பொறுத்தவரை 205 TMC தண்ணீர், அதாவது கெசட் நோட்டிபிகேஷன் வெளியேற்றாச்சு, நமக்கு ட்ரிபுனல் அவார்டு கொடுத்தாச்சு, உச்ச நீதிமன்றம் வந்து அவ்வளவும் சொல்லி கூட கர்நாடகா வந்து அசைந்து கொடுக்காமல், மத்திய அரசும் அசைந்து கொடுக்காமல் இருந்த சூழ்நிலையில 37 எம்பிக்கள் வந்து 28 நாட்களுக்கு மேல பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சாங்க. அன்னைக்கு அவர் செந்தில் கூட அன்னைக்கு வந்து எம்பியா இருந்தார். அன்னைக்கு தெரியும் அவருக்கு. ஏன் 10 மாசம் ஏன் அதை ஸ்தம்பிக்க வைக்கல நீங்க? அதற்குரிய நடவடிக்கை ஏன் நீங்க எடுக்கல? ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து நீங்க வந்து கோர்ட்டுக்கு போக வேண்டியது தானே. நாங்க கோர்ட்டுக்கு போனோம்ல, உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம்ல. இது அந்த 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 சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அதை வந்து நிறுத்தி இருக்கணும்ல. ஸோ எந்த வகையிலையும் அது தடுத்து நிறுத்துவதற்கு எந்தவித ஒரு முயற்சி எடுக்காம மக்கள் கிளர்ச்சி ஆன உடனே இது போன்ற ஒரு என்னமோ வந்து போலியான ஒரு பிம்பத்தை வந்து இவர் ஏற்படுத்தினா மக்கள் நம்ப தயாராக இல்லை.